ST41 point acupuncture point எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது கட்டவரல் இருக்கும். நம்மளுடைய கட்டவரலேருந்து மேலே போகும்போது இந்த இடத்துல நம்ம லேடிஸுங்க வந்து கொலுசு போடுவாங்க. இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நரம்புகளுக்கு இடையில ஒரு பள்ளம் வரும். அந்த பள்ளம் தான் ST41க்கான அக்குபஞ்சர் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நரம்பு சம்மந்தமான அனைத்து விதமான நோய்களுமே 100% உங்களுக்கு குணமாகிறது. அதை கரெக்டாக நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க, உங்களுக்கு நரம்பு சம்மந்தமான எந்த நோய்களுமே வராது. நலமுடன் வாழ்வோம் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய வணக்கம். இப்போது நிறைய மக்களுக்கு நிறைய பாதிப்புகள் என்ன இருக்குது அப்படின்னா, நரம்பு பிடிச்சி அடிக்கடி இழுத்துக்குது மேடம்னு நிறைய பேஷண்ட்டுங்க வராங்க. என்ன காரணம், எப்படிலாம் அவங்களுக்கு நரம்பு பிடிச்சி இழுக்குது அப்படின்னா, தூங்கும்போது இல்லை வெயிட் தூக்கும்போது, நடக்கும்போது, அப்புறம் வந்துட்டு எங்கேயாவது பஸ்ஸு ஏறும்போது, படிக்கட்டு இறங்கும் போதுலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு நரம்பு சுருண்டுக்கிட்டு என்ன ஆகுதுன்னா வலி இருக்குது, அவங்களால கால் நீட்ட முடியல, கை வந்து மடக்க முடியல. நார்மலாகவே நம்ம தூங்கும்போது என்ன பண்ணுவோம்னா திடீர்னு கால் வந்து கெண்டைக்கால் பிடிச்சி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு ப்ராப்ளம். நரம்பு வந்து வீக்காக இருக்கிறதுனால. நரம்பு வீக்கு எப்படின்னா நரம்புல சரியான ரத்த ஓட்டங்கள் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த ரத்த ஓட்டங்களை சரியான முறையில் ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வரதுக்கான பாயிண்ட்ஸு நான் ஒன்று சொல்கிறேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த நரம்பு ப்ராப்ளங்கள் வந்து தொடர்ந்து வரவே வராமல் பார்த்துக்கலாம். வாங்க என்ன பாயிண்ட்ஸுன்னு பார்க்கலாம். ST41 stomach 41 பாயிண்ட்ஸை தினமும் நீங்கள் வந்துட்டு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை ப்ரெஷர் கொடுக்கும்போதோ இல்லை நீடில் போடும்போதோ உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களும் குணமாகும். நிறைய பேஷண்ட்டுங்க நம்மக்கிட்ட வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இந்த நரம்பு சம்பந்தமான நோய்கள் வந்து சரியாயிட்டு இருக்குது. அது எங்கே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ST41 point acupuncture point எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது கட்டவரல் இருக்கும். நம்மளுடைய கட்டவரலேருந்து மேலே போகும்போது இந்த இடத்துல நம்ம லேடிஸுங்க வந்து கொலுசு போடுவாங்க. இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நரம்புகளுக்கு இடையில ஒரு பள்ளம் வரும். அந்த பள்ளம் தான் ST41க்கான அக்குபஞ்சர் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நரம்பு சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களுமே 100% உங்களுக்கு குணமாகிறது. அதை கரெக்டாக நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க, உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான எந்த நோய்களுமே வராது. நரம்பு சம்பந்தமாக நோய்கள் வருதுன்னா என்ன நோய்கள் வரும் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா சில பேருக்கு நரம்பு தான் வீக்குன்னு தான் தெரியுதே தவிர நரம்பு வீக்காக இருந்தால் என்னென்ன ப்ராப்ளம் வருங்கிறது நிறைய மக்களுக்கு தெரியல. என்ன வரும், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். தூங்கும்போது கெண்டைக்கால் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நடக்கும்போது கால் பிடிச்சி இழுத்துக்குச்சின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து படிக்கட்டு ஏறும் இறங்கும் போதோ, சில பேர் வந்து குடம் வெயிட்டு தூக்கும்போது, அந்த மாதிரி உடம்பு வெயிட்டாக இருக்கும்போது நடக்கும்போதும் அவங்களுக்கு சில நரம்புகள் சுருண்டுக்கும். சுருண்டதுனால அவங்களுக்கு வலி அந்த இடத்துல அதிகமாக இருக்கிறதுனால நடக்க முடியாமல் இருக்கும். அப்போதைக்கு அந்த இடத்துல பெயின் அதிகமாக வரும்போது நீங்கள் இந்த ப்ரெஷர் பாயிண்ட்டு கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பிளட்டு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். நரம்பு வீக்கெல்லாம் நரம்புலாம் வீக்கு கிடையாது, அந்த இடத்துல பிளட்டு சர்க்குலேஷன் இல்லாமல் இருக்கும். இந்த அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்டு கொடுக்கும்போது அந்த பிளட்டு சர்க்குலேஷன் நல்லா போயிட்டு நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பக்க விளைவு இல்லாத ஒரு மருத்துவத்தை நமக்கு கொடுக்கும். நரம்பு சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு முன்னாடியும் தவிர்க்கலாம், வந்த பின்பும் தவிர்க்கலாம். காலையும் மாலையும் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ அப்போ வந்து ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ப்ரெஷர் கொடுங்க. நரம்பு சம்பந்தமான நோய்கள் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.